Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா travel vlog-ஓட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி Day two கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகி நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கோவில் போனோம். டென் ஓ கிளாக் கும்பாபிஷேகம். ஸோ ஐயர் எல்லாம் கோபுரத்தில் ஏறி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. மெயின் கோபுரம் அப்புறம் ரெண்டு சைடில் கோபுரத்தில் ஏறி தீர்த்த கலசத்துலேருந்து தீர்த்தத்தை வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. நிறைய கூட்டம் வந்திருந்தது. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்பா, பெரியப்பா, அண்ணா எல்லாரும் வந்து கோ கோபுரத்தில் ஏறி சாமி கும்பிட்டு வந்தாங்க. கும்பாபிஷேகம் அப்புறம் பொங்கல் வச்சாங்க. நாங்கள் வச்ச பொங்கலில் தான் சாமிக்கே நெய்வேத்தியம் பண்ணாங்க. வீட்டில் எல்லார்கிட்ட இருந்தும் மூணு கைப்பிடி அரிசி வாங்கி போட்டு பொங்கல்லாம் வச்சாங்க.
அது அவர் ಹೇಳ್ಬೇಡ ಲೆಟ್ರ್.
இதுக்கப்புறம் பொங்கலுக்கு எல்லாத்தையும் செங்கல்லாம் வச்சு யாகசாலையிலேருந்து கொஞ்சம் கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு பொங்கல் வச்சாங்க. பெரியம்மாவும் அதே மாதிரி பண்ணி பொங்கல் வச்சாங்க. இதுக்கு நடுவில் நாங்கள் உட்காந்து அங்கே மைக் இருந்தனால சும்மா ஜாலியாக பேசிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே பொங்கல் எல்லாமே நல்லா பொங்கி நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் மாவிளக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. சாமியை கும்பிட்டுட்டு கோவில் அன்னதானத்திலேயே போய் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க போயிட்டோம். ஈவினிங்க்கு திருப்பி கோவிலுக்கு பெரிய சாமி கும்பிட்றதுக்காக வரணும். அதெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் திருப்பி கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ பெரிய கோவில்லேருந்து பக்கத்துலேயே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அங்கே நாங்கள் எதுக்கு போனோன்னா முளைப்பாறை தூக்கிறதுக்கு வந்து அங்கேருந்து வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். அதுக்கு நடந்து போகிற கேப்பில் ஆதிரனை வச்சு நாங்கள் ஜாலியாக பேசிட்டு வந்தோம். முளைப்பாறை தூக்கிறதுக்கு கோவில்ல இருந்தே எல்லாருக்குமே யூனிஃபார்மாக இருக்கணும்ன்ட்டு சாரீ கொடுத்துருந்தாங்க. அதுதான் எல்லாருமே கட்டியிருக்காங்க. இப்போ சிவன் கோவிலில் உட்கார்ந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
நாங்கள் உக்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் சொன்னாங்க, இங்கேருந்து தூக்க போகிறது இல்லையாம்மா முளைப்பாறை. ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிணறு இருக்குது. அங்கேருந்து தான் வந்து முளைப்பாறையும் கத்தி போட்டுட்டு பெரிய சாமியை கூப்பிட்டு வர்றாங்க. இப்போ வந்து கத்தி போடுறதுக்கு அங்கே போகிறதுக்கு முன்னாடி எல்லா கோவில்லையும் நின்று சாமி கும்பிட்டுட்டு அங்கே போகிறாங்க. இதுதான் அந்த கிணறு இருக்கிற இடம். இங்கே தான் வந்து கலசத்தை வச்சு கத்தி போட்டாங்க. ஃபஸ்ட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையுமே ஒரு இருபது பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கதை படிச்சுட்டு தான் அப்புறமேல் சேர்ந்து எல்லாருமே கத்தி போடுவாங்க. இதை வந்து நானும் ரெண்டு அக்காவும் ரொம்ப சீரியஸாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் என்னடா அம்மாவெல்லாம் காணோமேன்னு பார்த்தா பக்கத்தில் முளைப்பாரி தூக்கிறதுக்காக அம்மா, அண்ணி, அக்கா, பெரியம்மா எல்லாருமே வந்து கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் வந்து முளைப்பாரி தூக்கி வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா ஃபஸ்ட்டு தூக்குனாங்க. ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அக்காவுக்கு கொடுத்துட்டாங்க. சங்கீதா அக்கா, பிருந்தா அண்ணி, குறிஞ்சி அக்கா, தர்ஷினி அக்கா எல்லாருமே தான் வந்து சேர்ந்து கோவிலுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். யார் கையிலையும் கொடுக்காம அவங்களே வந்து தூக்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி ரூமுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் குத்து விளக்கு பூஜைலாம் முடிச்சுட்டு அண்ணா அண்ணியும் ஆதிரனை வந்து சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மஞ்சள் நீர் விளையாடிட்டு அங்கேருந்து நாங்கள் விருதுநகர் ரூமுக்கு வந்துட்டோம். அங்கே தான் வந்து நைட்டு சாப்பிட்டோம். நாங்கள் விருதுநகர் ஃபேமஸ் பொரிச்ச பரோட்டா நாங்கள் சாப்பிட்டோம். உண்மையாலே ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேருந்து நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு நாங்கள் பஸ் புக் பண்ணியிருந்தோம்.
என்னன்னு சொல்லிட்டு நான் அது சொல்றேன்.
நாங்கள் பஸ்ஸில் ஏறி நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
லேசின் பத்தா லேசின் பத்தா
இந்த vlog இதோட முடியுது. உங்களை அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். Until then, bye from Gom's World.
Parotta தினக்கா விருதுநகர்ல விட்டு போச்சு.
போனா.